Welcome to my channel friends. நம்ம இன்னைக்கு peerless Martial Spirit அனிமோட எயித் எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஃபேங் நடந்து வரோம். ஃபேங் வந்து புக்கை எடுத்து பார்க்குறான். மேலே இருக்கிற சவாஞ்சி கத்தி நுட்பம் மூலிமா ஒரே செகண்டில் பதினெட்டு கத்தியை வெட்ட முடியும். ஆனால் என்கிட்ட எந்த ஒரு கத்தியுமே இல்லைன்னு புக்கை அங்கேயே வச்சிட்றான். ஃபேங் நகர்ந்து போய் வேற ஒரு புக்கை எடுக்கிறான். அதில் பெண்களுடைய பிணைப்பு நுட்பத்தில் மாட்டிக்கிட்டால் வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்னு இருக்குது. திருப்பி அந்த புக்கை அங்கேயே வச்சிட்றான். எனக்கு ஸ்ட்ராங்கானதாகவும் ஈஸியாக இருக்கிறதாகவும் வேணும், கோல்டன் புக் டெக்னிக் இணையான மார்ஷல் ஆர்ட்ஸ் டெக்னிக் வேணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடந்து போயிடுறான். பொறுமையாக இரு, உனக்கு பொருத்தமானது ஒன்று கிடைக்கும். பரவாயில்லையே, கிங்கியூ ஃபேங்கை நல்லா தான் வளர்த்துருக்கான்னு சென் சொல்கிறாரு. உங்களுடைய அறிவு அசத்தலாக இருக்குன்னு ஆன் சொல்கிறாரு. சென் அதை கேட்டுக்கிட்டே சரக்கு அடிக்கிறாரு. அவங்க டீச்சர் மேத்தான் இவனும் இருக்கிறான்னு சென் சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வரா. கிரேட் எல்டர், ஒரு கெட்ட விஷயம், ஸ்னேக் மாஸ்டர் செக்டை அட்டாக் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்கிறா. ஸ்னேக் மாஸ்டரான்னு சென் கேட்குறாரு. அதுக்கு அவ ஆமாம் ஆமான்னு சொல்கிறா. ஆன் எனக்கு ஹெல்ப் பண்ணவான்னு சென் சொல்கிறாரு. எஸ் கிரேட் எல்டர்ன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து ஆன் கிளம்பி போயிடுறான். அந்த இடத்துக்கு வெள்ளதாடிக்காரன் வந்துடுறான். எனக்கு ஏற்ற மாரி இந்த இடத்துல ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸும் இல்லைன்னு ஃபேங் சொல்கிறான். உள்ளார வெள்ளதாடிக்காரன் வரான். சன் யக்ஷுவை நீ அடித்ததை நான் மறந்து விட்டுருவேன்னு நினச்சியான்னு சொல்கிறான். நீ இப்போ என்ன செய்யலான்னு இருக்க, கிரேட் எல்டரும் அங்கிள் ஆனும் இருக்கிறாங்கன்னு ஃபேங் சொல்கிறான். அவங்க எல்லாரும் ஸ்னேக் மாஸ்டரை துரத்திக்கிட்டு போயிருக்காங்கன்னு வெள்ளதாடிக்காரன் சொல்கிறான். புக்கை தூக்கி வெள்ளதாடிக்காரன் மேலே போட்டு அங்கேருந்து ஃபேங் ஓடுறான். நில்லு, நான் உன்னை சாவடிக்க மாட்டேன்னு வெள்ளதாடிக்காரன் சொல்கிறான். ஃபேங் வழி இல்லாமல் மாட்டிக்கிறான். நான் உன்னுடைய சக்தியை மட்டும் எடுத்துடுறேன் குப்பை, அப்புறம் நீ ஒரு குப்பை மனுஷனாக ஆயிடுவேன்னு சொல்லிட்டு வெள்ளதாடிக்காரன் கிட்ட வரான். அவனுடைய கையை மேலே தூக்குறான். பார்த்தா அந்த செவுரு திரும்பிட்டு ஃபேங் அந்த சைடு போயிடுறான். நீ செக்டு ரூலை மீறிட்ட, சீக்ரெட் ரூமுக்குள்ளார போகக்கூடாது, உன்னை நான் பனிஷ்மெண்ட் ஆளு கூட்டிட்டு போவேன்னு வெள்ளதாடிக்காரன் செவுத்துக்கு அந்த பக்கம் இருந்து கத்திட்டு இருக்கான். ஃபேங் ஓடுறான். பார்த்தா திருப்பி முட்டு சந்து வந்துருது. அந்த இடத்துக்கு வெள்ளத்தாடிக்காரன் வந்து பார்க்குறான். அந்த இடத்துல ஃபேங் இல்லை. ஃபேங், நீ எவ்வளோ நேரத்துக்கு வெளியில் வராமல் இருக்கிறேன்னு நான் பார்க்குறேன். நான் உன்னுடைய பவரை இரேஸ் பண்ணாமல் இங்கேருந்து போக மாட்டேன் என்ன வெள்ளத்தாடிக்காரன் சொல்கிறான். ஃபேங் இருக்கிற இடத்துல ஏதோ வார்த்தைங்க தெரியுது. ஃபேங் அவங்க டீச்சர் கூட இருந்ததை யோசிச்சு பார்க்குறான். மார்ஷல் ஆர்ட்ஸ் ஹாலில் மிகவும் சக்தி வாய்ந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் இருக்குமான்னு ஃபேங் கேட்குறான். சக்தி வாய்ந்த மந்திரங்கள்லாம் கிரேட் ஸ்டோனுக்கு கீழே மறைச்சி வச்சிருக்கிறாரு கிரேட் அங்கிள்னு சொல்கிறான். அந்த மந்திரத்தை என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த புத்தகத்தை நான் அவங்களுக்கே கொடுத்துருவேன்னு கிரேட் எல்டர் சொன்னதா கிங்கியூ சொல்கிறான். நீங்கள் திருப்பி குவாங்மிங் சேதுகளை தேடுறீங்களான்னு சென் கேட்குறாரு. வணக்கம் கிரேட் எல்டர், நான் இங்கே சன் எக்ஷுக்கான சரியான டெக்னிக்கை கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன்னு வெள்ளத்தாடிக்காரன் சொல்கிறான். சன் எக்ஷுக்காகவா, ஃபேங் எங்கன்னு ஹேண்ட் கேட்குறாரு. ஃபேங் இங்கே மார்ஷல் ஆர்ட்ஸ் ஹால்லையா இருக்கிறான்னு வெள்ளதாடிக்காரன் கேட்குறான். உன்னை சரி ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு நான் சொல்கிறான். நீ அதை கண்டுபிடிச்சிட்டியான்னு சென் கேட்குறாரு. இன்னும் இல்லைன்னு சொல்லிட்டு வெள்ளதாடிக்காரன் அங்கேருந்து நடந்து போயிடுறான். வெளியே வான்னு சென் சொல்கிறாரு. தரையில் இருந்த கல்லை நவுத்திட்டு ஃபேங் வெளியில் வந்துடுறான். கிரேட் எல்டர், நீங்கள் கோவப்படாதீங்க, அவர் என்னை துரத்திக்கிட்டு வந்ததுனால தான் நான் சீக்ரெட் ரூமுக்குள்ளார வந்துட்டேன்னு ஃபேங் சொல்கிறான். அவனை உன்னை துரத்திக்கிட்டு வந்தான், நான் அந்த வெள்ளத்தாடிக்காரனை விட மாட்டேன்னு ஆன் சொல்கிறாரு. ஃபேங், நீ அந்த கல்லு கீழே பார்த்தல, அதை பற்றி நீ என்ன நினைக்கிறேன்னு சென் கேட்குறாரு. ஏதோ ஒரு முட்டாள் அக்கு பஞ்சரை பற்றி சரியாகவே கொடுக்கலன்னு ஃபேங் சொல்கிறான். அப்போ அது உனக்கு பிடிச்சிருக்குதான்னு சென் கேட்குறாரு. ஆமான்னு ஃபேங் சொல்கிறான். சென் சிரிச்சுக்கிட்டே நான் இன்னைக்கு நல்ல மூடில் இருக்கேன், இதான் அந்த ஒரிஜினல் புக்குன்னு சொல்லிட்டு ஃபேங் கிட்ட கொடுக்குறான். சேதம் அடைஞ்ச புக்கில் பல சக்திகள் இருந்தாலும் அதுலேயும் ஒரு சில குறைபாடுகள் இருக்குது. உன்னுடைய டீச்சருக்கும் இது செட் ஆகல, அதனால் நான் இதில் இருக்கிற மெத்தட்லாம் மாற்றிட்டேன்னு சென் சொல்கிறாரு. எல்லோ லெவல் தேர்டு கிரேட் எக்ஸசைஸா, thank you great எல்டன்னு ஃபேங் சொல்கிறான். நீ இதை பற்றி யோசிச்சிருக்க மாட்ட, இதை நீயே வச்சுக்கிட்டு இருன்னு சென் சொல்கிறாரு. கஷ்டப்பட்டாச்சு நான் இதில் இருக்கிறத கற்றுக்குவேன்னு ஃபேங் சொல்கிறான். சீனை கட் பண்ணால் ஹேனும் ஃபேங்கும் நடந்து வராங்க. நான் என்னுடைய டீம் கூட கிங்சன் மலைக்கு போக போகிறேன், என்னால் உன்னை அடுத்த பாதி மாதத்துக்கு பாதுகாக்க முடியாது. வெள்ளத்தாடிக்காரன் உன்னை அடிக்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் அனுபவம், அதனால் நீ ஒரு நல்ல இடத்துல போய் மறைஞ்சிக்கோன்னு ஆன் சொல்கிறாரு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எத்தனாவது லெவலில் இருக்கிறாங்கன்னு ஃபேங் கேட்குறான். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அஞ்சாவது அப்புறம் ஆறாவது லெவலில் இருக்கிறாங்கன்னு ஆன் சொல்கிறாரு. சீனை கட் பண்ணால் ஃபேங் வீட்டில் நின்றுக்கிட்டு டீச்சர் கடந்த அஞ்சு வருஷமாக சேர்த்து வச்சுட்டு இருந்த ஸ்பிரிட் ஸ்டோன் எல்லாம் கைக்கு வர வேண்டிய நேரம்னு சொல்லிட்டு அந்த கட்டையில் கை வச்சு அழுத்துறான். அது உடையுது. பார்த்தா அது உள்ளார ஸ்பிரிட் ஸ்டோன்லாம் இருக்குது. உக்காந்துக்கிட்டு கல்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஸ்பிரிட் ஸ்டோன் பவர் எனக்குள்ளார ஒரு கூழ் மாரி நொய்யுது, அது என் உடம்புல இருக்கிற சக்திக்கு ஏற்ற மாரி உள்ளார போகுதுன்னு ஃபேங் சொல்கிறான். அவன் வயிற்றுக்குள்ளே இருந்து அந்த கிண்ண மாரி இருந்தது வெளியில் வருது. ஸ்பிரிட் ஸ்டோன் அந்த கிண்ணத்துக்குள்ளார போகுது, அது சுத்த ஆரம்பிக்குது. அதை சுற்றி நெருப்பு மாரி ஏதோ ஒரு சக்தி வருது. அப்போ அவன் அவனுக்குள்ளார அந்த கிண்ணத்தை பார்க்கறான். கண்ணை திறந்துடுறான். அந்த கிண்ணம் ஸ்பிரிட் ஸ்டோனில் இருக்கிற சக்தி எல்லாம் பிரித்து எடுக்குதுன்னு சொல்கிறான். இன்னொரு ஸ்பிரிட் ஸ்டோனை எடுத்து அந்த கிண்ணத்துக்கு நேராக வச்சுட்டு கல்டிவேஷன் பண்ணுறான். இது வரைக்கும் முப்பது ஸ்பிரிட் ஸ்டோனை தான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு மாதம் ஆகும் போல இருக்குது. ஆனால் என்கிட்ட ஒரு நாள் ஒரு ராத்திரி தான் இருக்குது. ஆனால் டீச்சர் ஏன் இந்த கிண்ணத்தை பயன்படுத்தலைன்னு சொல்லிட்டு ஃபேங் யோசிக்கிறோம். இதோட இந்த எபிசோடு முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் வரக்கூடிய வீடியோக்களில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.